அழகுடனே இந்த சிவ சுப்பிரமணியபுரமதியிலே சங்கிலி பூதத்தான் எப்படி வந்து அமர்ந்தார் என்று சொல்லி அழகான ஒரு வரலாறு.
ஆமாம்மா. சரி. இந்த கோவில் திருக்கோயிலுடைய வரலாறு, தல வரலாறு.
எப்படி இங்கே வருகை தந்தார் என்று சொல்லி அங்கே வரலாறு.
சரி. சரி.
இங்கே வாருங்கள்.
ஆமாம்மா.
சங்கிலி பூதத்தான் அமர்ந்திருக்கக்கூடிய சமயம் சிறந்த ஒரு ஊர் வாருங்கள்.
ஆக. சரியா.
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, மாதம் ஒன்று மழை பொழியும், வருடம் ஒன்று பூ விளையும் சிவ சுப்பிரமணிய புரமதியிலே
புறமதியிலே
சிறப்புடனே வாழ்ந்து வாரா.
சுப்பிரமணிய புறமதியிலே
புரமதியிலே.
சிறப்புடனே வளர்ந்து வாரா.
அதாவது நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
சரி. ஆமா. சரி.
இந்த சிவ சுப்பிரமணியபுரம் என்று சொல்லக்கூடிய சிறந்த ஒரு நன்னகர்.
சரி. ஆஹா.
இந்த ஊரில் பாருங்கள், மரம் செடி கொடிகள் சிறப்பாக இருக்கின்றது.
அம்மா. சரி. சரி.
மழை பொழிந்து அப்படி பாருங்கள், சிறப்பாகவே மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
அம்மா. சரி. ஆமாம்மா.
இருள நாடார் பெற்ற மக்கள் இன்பமுடன் வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி. ஆஹா.
முப்பிடாதி நாடார் குடும்பத்தார், அங்கே பொன்னடைந்த பெருமாள் நாடார் குடும்பத்தார், சின்னக்க நாடார் குடும்பத்தார், மறவ நாடார் குடும்பத்தார்.
சரி. ஆமா. சரி. இந்த குடும்பத்தார் அனைவரும் பாருங்கள், இந்த சிவசிற்பம் என்று சொல்லக்கூடிய இந்த சிற்றூரிலே பாருங்கள் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா.
ஊரை சுற்றி எங்க பார்த்தாலும் பாருங்க, அரச மரம், ஆல மரம், வேப்ப மரம், பனை மரங்கள் சூழ்ந்த நகர்.
சரி சரி.
பனைமரங்கள் வெட்டி எடுக்க ஒரு காலத்துல எந்த ஊராக இருந்தாலும் சரி, நம்முடைய தென்னாட்டிலே பனைமரங்கள் இல்லாத ஊரே இருக்காது.
ஆமா.
அது ஒன்று பனை மரம் நிறைந்திருக்கின்றது, வேப்ப மரம் நிறைந்திருக்கின்றது.
சரி. ஆமா.
நம்ம பகுதியில் என்னென்ன மரங்கள் எல்லாம் உண்டு அத்தனை ஊரை சுற்றி நிறைந்திருக்கின்றது.
சரி.
வளமையான ஊர்கள், மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய சமயத்தில் பாருங்கள், இந்த மறவ நாடார் குடும்பத்தார்கள், அவர்கள் வீட்டில் பாருங்க ஆடு மாடு அதிகமாகவே இருக்கின்றது.
சரி. ஆமா. அப்ப சிற்றூர்கள்ல பெரும்பாலும் அந்த காலங்களில் ஆடு மாடுகள் வளர்க்கக்கூடிய வழக்கம் உண்டு.
இங்க பாருங்கள், எல்லா வீட்லயுமே ஆடு மாடு அதிகமா வச்சிருப்பாங்க.
சரி. அம்மா.
ஆனா பாருங்கள், இந்த மறவ நாடார் குடும்பத்தார்கள் அப்படியே அழகுடனே அதை நிறைய மாடு வைத்திருந்தார்கள்.
சரி. சரி. சரி.
இருந்தாலும் பாருங்கள், மாட்டுக்கு வந்து இரைகள் அதிகமாக இந்த ஊருக்குள்ள கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
அம்மா. சரி. அதான் அப்ப அந்த காலங்களில் பாருங்க, நம்ம தென்பகுதியிலெல்லாம் பாருங்க, 10 8 வருஷம் 6 வருஷம்லாம் மழை இல்லாமல் போனதாக நம்ம பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள்.
உள்ளத்தில் இருக்கின்றது. அப்ப மழை பெய்தால் தான் என்ன செய்ய முடியும்?
சரி.
புல் முளைக்கும், காட்டுல ஆடு மாடுகள் நம்ம மேய்க்க முடியும்.
ஆமா,
அப்ப மாடு என்று சொல்லக்கூடிய செல்வம் இல்லை என்று சொன்னால் ஆடு மாடுகள் வளர்ப்பது மிகப்பெரிய சிரமம்.
ஆமா. ஆ.
அப்ப இன்றைக்கு ஆயர்குல மக்கள் ஆடு வளர்க்கிற போது பாருங்க, இப்ப நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஆயர்குல மக்கள் எல்லாம் இங்கே அவர்கள் வளர்க்கக்கூடிய மாடுகளுக்கு மாடுகளுக்கு புல் கிடைக்கவில்லை என்று சொன்னால் எங்கு தண்ணீர் இருக்கிறதோ அங்கே தேடி அந்த ஆடு மாடுகளை ஓட்டி செல்வார்கள்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
அங்கு சென்று சில காலம் என்ன செய்வார்கள்? ஆடு மாடுகளை மேய்த்து விட்டு மறுபடியும் நம்ம ஊர்ல மழை பெய்த பிறகு
அது வரைக்கும் வருவாங்க.
சரி.
அது ஒன்று பாருங்க, இங்கு கொஞ்சம் மழை குறைவாக இருந்த காரணத்தினால் ஆடு மாடுகளுக்கு தீனி கிடைக்கவில்லை.
ஆ. ஆமா.
அப்ப இறை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க.
சரி.
அங்கே கோலியாங்குளத்தை சேர்ந்த ஒரு கோனார் ஒருவர் பாருங்கள், இங்க இருக்கக்கூடிய மணவாள மக்களை வாருங்கள், திருக்கோணூர் பக்கத்துல அங்க நிறைய மரங்கள் இறைகள் இருக்கின்றது.
ஆக சரி. அம்மா. சரி. அம்மா.
புல் மலையடிவாரம் அந்த இடத்துல நிறைய மரங்கள் புல் வயல்கள் இருக்கின்றது.
மலையடி வாரம். சரி. அம்மா. சரி.
இறை கண்டிப்பா ஆடு மாடுக்கு இருக்கும்.
அம்மா.
கெட்டு சோறு கட்டுங்க, நம்ம போகலாம்.
சரி. அங்க தங்கி இருந்த சில ஆடுகளை இங்க கடை போட்டு மேய்ஞ்சிட்டு வரலாம். என்ன பாருங்க, எப்படி இருந்தாலும் அந்த மலையடி வாரத்துல எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மழைகள் பெய்யாம இருக்காது.
ஆமா.
ஆகையினால் அந்த மலையடி வாரத்துல மேய்ச்சலுக்கு புல்லு இல்லாம இருக்காது.
சரி.
ஆகையினால் அந்த பக்கம் போனோம்னா கொஞ்சம்
கண்டிப்பா
ஆமா.
ஒரு 2-3 மாதத்தை கழிச்சுன்னு சொன்னா
ஆ.
மலை பக்கத்துல போனாலே மரங்களுக்கு சொல்லியே வேணும்.
சரி.
செடிகள் அங்க வந்து அதிகமா மழை இருக்கும், அந்த மழை இல்லாம இருக்காது.
சரி. அம்மா.
அங்க மரங்கள் நிறைந்த இடத்தில் மலைகள் இருக்கும் அல்லவா, அந்த இடத்துல போகலாம் என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்த சிவ சுப்பிரமணியபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய இந்த மரவநாடர் குடும்பத்தார்கள் எல்லோரும் புறப்பட்டார்கள்.
சரி. அம்மா. சரி. ஆக சரி. அம்மா. சரி.
இப்படி வருகின்ற பாருங்கள்.
எப்படி வருகின்றார்கள்?
கட்டமோதே கட்டி கொண்டே, கட்டமோதே கட்டி கொண்டு
கட்டு கொண்டு
கடுவீரை வாய் அவர் வாரார், அவர் வார்
கட்ட போது கட்டி கொண்டு கட்ட போது கட்டி கொண்டு
கட்டி கொண்டே கட்டி
கடுவீரைவாய் அவர் வாரார்.
இந்த நல்ல ஊரும் விட்டு இன்பமுடன் அவர் வாரா. சிவ சுப்பிரமணியபுரம் கடந்து சிறப்புடனே அவர் வாரா. மரவநாடார் குடும்பத்தாரோ, மரவநாடார் குடும்பத்தார்
குடும்பத்தாரோ
ஆடு மாடுகளை கொண்டு வாரார், கொண்டு வாரார்
ஓடு மறவை நாடார் குடும்பத்தாரோ மறவை நாடார் குடும்பத்தாரோ
குடும்பத்தாரோ.
அங்கே மாடுகளை ஓட்டி வரார் ஓட்டி வர. சரி சரி சரி.
ஏறி வாருங்கள். புறப்பட்டார்கள். சிவ சுப்பிரமணியபுரத்தை விட்டு கட்டமது கட்டிக்கொண்டு வருகின்றார்.
அம்மா. சரி. ஆமாம்மா.
ஆடு மாடு அழைத்துக் கொண்டு பாருங்க.
சரி.
அந்த கோனாருடைய சொல்லியை கேட்டு வருகின்றார்கள் எல்லோரும்.
அம்மா. சரி. ஏன்னா உள்ள மக்கள் அப்படி நாடு கடந்து போய் ஊர் கடந்து போய் ஆடு மாடுகளை மேய்ப்பது அவர்களுக்கு பழக்கம். அப்ப அவருடைய வழிகாட்டின் பிரகாரம் அவர்கள் மரபநாடார் குடும்பத்தைச் சேர்ந்த மக்களும் தனக்கு இருக்கக்கூடிய ஆடுகளையும் மாடுகளையும் அழைத்துக் கொண்டு
ஆமா. சரி.
புறப்பட்டார்கள்.
சரி, எப்படி வருகிறார்கள்?
இப்படி வருகின்றார்கள். வடக்கங்குளம் வழியாக நலமொழியுடன் அமர்வார்.
ஆமம்மு போடம்மு ஆமம்மு
அந்த நல்ல இடங்கடந்து அதிவிரைவாய் அமர்வார். காவல் கிணறு பாதையாக கட்டமுதை கட்டி கொண்டு பணங்குடி வழியாக பாங்குடனை அவர் வார.
போடம்மு ஆமம்மு ஆமம்மு ஆமம்மு
தளவாய்புரம் வழியாக
தளவாய்புரம் வழியாக
ஆணையங்கி அவர் வாரார்.
தளவாய்புரம் வழியாக
தளவாய்புரம் வழியாக
ஆணை என்று அவர் வார.
ஆடு மாடு அழைத்துக் கொண்டு அழகுடனே அவர் வார.
போடம்மு ஆமம்மு ஆமம்மு ஆமம்மு
அந்த நல்ல இடங்கடந்து அதிவிரைவாய் வழி நடந்தார். திருக்கரங்குடி ஆனதியிலே
திருக்கங்குடி யானதிலே
சிறப்புடனே அவர் வாரார்.
திருக்கங்குடி யானதிலே
திருக்கரங்குடி ஆனதியிலே
சிறப்புடனே அவர் வார.
கட்டு சோறு கட்டி கொண்டு புறப்பட்டார்கள்.
சரி.
பாருங்க, வடக்கன்குளம் பாதையாகவே வருகின்றார்கள்.
அம்மா. சரி.
ஆடு மாடை கூட்டிக் கொண்டு வருகின்றார்கள்.
அம்மா.
அவ பாருங்க, அழகாக பாருங்கள், ஒவ்வொரு இடம் கடந்து வடக்கன்குளம் தரை கடந்து அங்கே காவல் கிணறு வழியாக பணக்குடி வழியாக.
சரி. சரி. அம்மா. சரி. அப்படியே மாடுகளும் ஆடுகளும் மேய்ந்து கொண்டு மேய்ந்து கொண்டு அப்படியே கொஞ்ச நேரத்துல ஒரு இடத்துல எங்கேயா தண்ணி கிடைக்குன்னு வைங்களேன், அந்த இடத்துல தண்ணி காட்டுறது, அப்புறம் திரும்ப ஓட்டி செல்வது,
ஆமா ஆமா,
ஆமா.
அப்படி மேய்ந்து கொண்டே பாருங்க சென்று கொண்டே இருக்கின்றது.
சரி.
தளவாய்புரம் தனி கடந்து திருக்கரங்குடி வந்தார்கள்.
சரி. அம்மா.
அங்கே வந்து பாருங்க, மலையடி வாரத்தில் அப்படி அழகா நம்பி மலை பாருங்க, மலையடி வாரத்தில் அழகா பசுமையாக இருந்தது.
சரி. ஆஹா. சரி. சரி.
ஆடு மாடுகளை அங்கு கொஞ்ச நாள் வைத்து அழகாக வயிறார அது சாப்பிட்டது.
சரி. அம்மா. சரி.
சாப்பிட்டு தண்ணீர் அருந்தி சிறப்பா மாடு அப்படி வளர்ச்சி அடைந்தது.
அம்மா. ஆஹா.
மகிழ்ச்சி கொண்டார்கள் இந்த மரபு மக்கள்.
சரி. அவங்க நிறைய ஆடுகள் மாடுகள் வைத்திருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அங்க பாருங்க, திருக்கங்குடி பகுதியில் நிறைய வேளாண்மை தொழில் நடக்கும்.
ஆமா,
ஆமா.
அப்ப அந்த வேளாண்மை தொழில் செய்யக்கூடிய இடத்துல, வேளாண்மை செய்யாமல் இருக்கக்கூடிய இடத்துல ஆட்டுக்கடை மாட்டுக்கடை போடுவார்கள்.
சரி.
இரவு நேரத்தில் சொல்லுவாங்க, கட்டி அடைத்து அந்த ஆடுகளையும் மாடுகளையும் அடைத்து வைப்பார்கள்.
சரி,
ஆமா.
காலையில் மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வார்கள். அந்த இரவு நேரத்தில் அது போடக்கூடிய அதனுடைய சாணி, அதனுடைய சிறுநீர்கள் எல்லாம் உரமாக பயன்படும்.
சரி,
சரி.
இப்படி அங்க இருக்கக்கூடிய தோட்டக்காரர்களுக்கு பாருங்க, அந்த மலையடி வாரத்தில் ஆடுகளையும் மாடுகளையும் வைத்துக் கொண்டு ஆட்டுக்கடையும் மாட்டுக்கடையும் போட்டு கொடுத்தார்கள்.
ஆமா.
அழகாக பாருங்கள், அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வாழை தோட்டம் அமைத்திருந்தார்கள்.
சரி. அம்மா. சரி.
அவர்கள் வாழை தோட்டம், கரும்பு தோட்டம் எல்லாம் நிறைய தோட்டங்களும் அங்கு இருக்கின்றது.
அம்மா. சரி.
அப்படி பாருங்கள், அங்கு இருக்கக்கூடிய தோட்டக்காரர்கள் இங்கே மரணார குடும்பத்தார்கள் சேர்ந்து நல்ல அழகுடனே ஒற்றுமையாகவே அவர்கள் பேசி பழகினார்கள்.
ஆஹா. சரி. அம்மா. சரி. அம்மா, ஆட்டுக்கடை போட்டு கொடுத்தா வேளாண்மை செய்கிற குடிமக்களுக்கு இவங்களுக்கு தொடர்பு நெருக்கம் வந்துடலாமா, பழக்கம் வந்துடும்.
ஆமா.
நான் செய்யும் ஆடு மாடு கடை போடும்போது 10 ரூபா குறைச்சு கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க.
அது சரி.
அது இயற்கை நடக்கக்கூடிய ஒரு செயல் தானே.
ஆமா.
இப்படியாகவே இவர்கள் அன்போடு பழகி இருக்க அவர் ரொம்ப நாள் ஆயிட்டு நம்ம ஊருக்கு போகணும், சிவசுப்பிரமணியபுரத்துக்கு போகணும்னு சொல்லி.
சரி சரி. ஏன்னா இங்க பாருங்க கொஞ்சம் மழைகள் பெய்து
ஆமா,
ம்.
ஆடு மாடு மேய்வதற்கு கொஞ்சம் புல்லு பூண்டுகள் எல்லாம் தணிந்ததாக செய்தி.
ஆ.
நம்ம ஊருக்கு போகணும்னு சொல்லி இவர்கள் எல்லாம் முடிவெடுத்தார்கள்.
சரி
அங்கே தோட்டக்காரன் நல்ல பழக்கம் பாருங்க, அவன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு சொல்லி, ஐயா நீங்க வந்து ரொம்ப நாள் ஆயிட்டு எங்க ஊர்ல இப்ப நல்லா செழிப்பா தான் இருக்கா, அதனால எங்க ஊருக்கு நாங்க போறோம், உங்களை சொல்லிட்டு போகலான்னு வந்தோம்.
சரி. அம்மா என்ன? சரி சரி சரி. பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாழைமரத்துல பாருங்க கொலை கிடக்கு பார்த்தீங்களா?
ம்.
ஆமா,
அது ஒரு பெரிய கொலை, தலைக்குலை இருக்கு.
ஆமா.
அது வந்து சங்கிலி பூதத்தாருக்கு நான் நேர்த்தி கடனா போட்டிருக்கேன் ஐயா.
சரி.
ஆ.
அதனால நீங்க அந்த கொலையை வெட்டிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் ஒரு வாழைக்கொலையை வெட்டிடுங்க.
சரி. ஆமா.
வெட்டி கொண்டு போய் ஊர்ல போய் என்ன செய்யுங்க, ஊதி குழம்பு வச்சு சாப்பிடுங்க.
ஆமா. சாப்பிடுங்க.
ஆனா அந்த கொலையை மட்டும் தொட்டுறாங்க.
ம்.
சங்கிலி பூதத்தாருக்கு நான் நேர்த்தி கடனாக செலுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த வாழைக்குலை போட்டிருக்கோம், அதை வெட்ட வேண்டாம், மீதி பாருங்க நிறைய வாழைக்குலை இருக்குல்ல, சொல்ல வெட்டிக்கிடுங்க அப்படி சொல்லிட்டு பாருங்க.
சரி சரி. அம்மா சரி சரி. அம்மா சரி சரியா.
தோட்டக்காரர் சென்று விட்டார். பார்த்தார்கள் இந்த மரவநாட குடும்பத்தார்கள்.
அம்மா அம்மா சரி
ஆமா, எவ்வளவு பெரிய வாழைக்குலை, இதை நம்ம எவ்வளவு அழகா வச்சு சாப்பிடலாம், பார்க்கும் போதே பாருங்க பல பலன்னு இருக்கின்றது.
சரி. ஆமா, அந்த கொலையை பார்த்தோன்னே ஒரு எண்ணம் வந்துட்டு வெட்டுறதுக்கு.
ம்.
ஆமா, இந்த கொலையை நம்ம வெட்டிடலாமா?
சரி. அம்மா சரி.
பார்த்துக்கலாம்ப்பா, மரம் நிறைய கொலை இருக்க, இந்த கொலைனா அடுத்த கொலையை வெட்டி சங்கிலி பூதத்தாருக்கு படைச்சிட்டு போறாங்க.
அம்மா ஐயா, ஒரு கொலைக்கு ரெண்டு கொலையை வெட்டி பூதத்தாருக்கு படைச்சு போடுறாங்க.
ஆமா.
ஆமா என்று சொல்லி பாருங்கள்.
அதனால என்ன இருக்கு? சரி.
அங்கே சங்கிலி பூதத்தான் அவருக்கு நேர்த்திக்கடனாக விட்டு அந்த வாழைக்குலை வெட்ட வேண்டும் முடிவெடுத்தார்கள்.
அம்மா சரி சரியா.
முடிவெடுத்து பாருங்கள், இந்த மரநாட மக்கள் அந்த வாழைக்குலை வெட்டினார்கள்.
அம்மா சரி. வெட்டி பாருங்கள், ஆடுகளையும் மாட்டுகளையும் ஓட்டிக்கொண்டு இந்த வாழைகளையும் சுமந்து கொண்டு பாருங்கள் அந்த திருக்குறங்குடி ஊரை விட்டு கடந்து வருகின்றார்கள்.
ஆ. ம்.
இப்படியாக பாருங்கள், வாழைக்குலை வெட்டினார்கள்.
சரி. வாழைக்குலை வெட்டினார்கள்.
இந்த மரவநாடார் குடும்பத்தாரும் பார்த்தாரே பூதத்தாரும் பாம்புடனே ஏது செய்தார்?
மரவநாடா குடும்பத்தாரே, பார்த்தாரே பூதத்தாரே, பாம்புடனே ஏது செய்தார்?
மக்களோட பிறகாலே வலியவரும் நடந்து வாரார்.
மக்களுடைய பிறகாலே வலியவரோ நடந்து வாரா.
வாழைக்குலை பிறகாலே வாராரே சங்கிலி பூதம்.
வாழைக்குலை வெட்டினாரே. வாராரே சங்கிலி பூதம்.
திருக்கன்குடி தன்னை கடந்து திடமுடனே அவர் வாரார்.
திருக்கங்குடி தனை கடந்து திடமுடனே அவர் வாரார்.
தளவாய்புரம் வழியாக
தளவாய்புரம் வழியாக வாராரே பூதத்தாரு.
வாராரே பூதத்தாரும். கிருஷ்ணபுரம் தனை கடந்து அதிவிரைவாய் அவர் வாரார்.
கோஷ்ணபுரம் தனை கடந்து அதிவிரைவாய் அவர் வாரோ.
வாழக்கோலை தன்னோடனே
தன்னோடு
தன்னோடனே வந்தாரே பூதத்தார்.
தன்னோடு வாழை கூலை
தன்னோடனே
வந்தனே பூதத்தாரோ.
தனக்குடி தனை
பனங்குடி தனை கடந்து பாம்புடனே அவர் வாரார்.
பாம்புடனே அவர் வாரார். மறவனாடார் மக்களுமே மகிழ்வுடனே அவர் வாரார்.
மரவனாடார் மக்களுமே மகிழ்வுடனே அவர் வாரார்.
காவல் கிணறு தனை கடந்து தக்கழகன் அவர் வாரார்.
காவல் கிணறு தனை கடந்து தக்கழகர் அவர் வாரார்.
வடக்கன்குளம் தனை கடந்து ஆறாரி பூதத்தாரும் சிவ சுப்பிரமணிய
வடக்கங்குளம் தனை கடந்து ஆறாரி பூதத்தார் புறமதியிலே
புறமதியிலே சிறப்புடனே வந்தார்.
புறமதியிலே சுப்பிரமணியே
புறமதியிலே
சிறப்புடனே வந்தாரே.
சங்கிலி பூதத்தார் பாருங்கள், நேர்த்தி கடனாக வெட்டக்கூடிய வாழ கொலையை வெட்டினார்கள்.
ஆமாம்மா. சரி அம்மா,
வெட்டி பாருங்கள், அழகாக புறப்பட்டார்கள்.
பார்த்தார்கள் பூதத்தார் சங்கிலி பூதத்தார் எனக்கு நேர்த்திக்கடனாக செலுத்தக்கூடிய வாழைக்குலையை வெட்டி செல்கிறீர்கள்.
ஆ.
இந்த ஒரு வாழைக்குலைக்கு பதிலாக உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை கொலையை வாங்க போறேன்னு பாருடா.
ஆமா. ம்.
கொலை.
அதான் பாருங்க, பூசை வாங்க வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டார்.
சரி.
பாருங்கள், புறப்பட்டார் சங்கிலி பூதத்தார்.
அம்மா.
அழகுடனே இவர்கள் மரவனான குடும்பத்தார்கள் ஆடு மாடை அழைத்துக் கொண்டு வாழ குலையோடு வருகின்றார்கள்.
சரி. சரி. அம்மா.
நீங்க பாருங்க, திருக்கருக்குடி தனை கடந்து நேரே தளவாய்புரம் வழியாக பனக்குடி தனை கடந்து காவல் கிணறு தனை கடந்து வடக்கன்குளம் வழியாக வந்தார்கள் சிவ சுப்பிரமணியபுரத்திலே.
சரி. ரோஸ்மாபுரம் வழியாக சரி. அம்மா. சரி. ஆக சரி.
அங்கே வந்து பாருங்க, நேர வாழைக்குலை வச்ச இடம் இந்த இடம் பனங்காட்டு வழி.
இன்றைக்கு ஐயா அமர்ந்திருக்கக்கூடிய சங்கிலி பூதத்தாரின் தெய்வம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடம்தான் அந்த வாழைத்தாரை கொண்டு வைத்தார்.
ஆ. சரி.
அப்ப கொண்டு வச்சாங்க வர இறக்கின இடத்திலே சங்கிலி பூதத்தார் அமர்ந்து கொண்டார்.
சரி. அமர்ந்தார். இதே இடத்திலிருந்து உங்களிடத்தில் நான் வழிபாடு வாங்குவேன்.
ஏன்னா பனங்காடு பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா.
அம்மா.
இப்ப நிறைய இல்லப்பா.
என்ன
உன் கண்ணு முன்ன என்ன இருக்கலாம் ஒண்ணு.
ஐயாவுக்கு நினைவாக வச்சிருக்காங்கம்மா. இல்லாம போகக்கூடாது நினைவாக வைத்திருக்கின்றார்கள்.
சரி,
ஆ.
அப்ப பணந்தோப்பு நிறைந்தவன். அந்த காலத்துல எங்க பார்த்தாலும் பனைமரம் நிறைய இருக்கும்ல.
அந்த இடத்தில் பாருங்கள், இந்த பனங்காட்டு வழி வந்து அமர்ந்தார் சங்கிலி பூதத்தார்.
சரி. சரி.
அமர்ந்திருக்க பாருங்க, இவர்கள் பாருங்க அழகா வாழைப்பழத்தை எல்லாம் சாப்பிடுறாங்க.
அம்மா. சரி.
ஆனா பாருங்கள், சங்கிலி பூதத்தான் வந்திருப்பது இந்த மரவனார் குடும்பத்தில் தெரிய வேண்டும், மற்றுமுள்ள குடும்பத்தாருக்கு தெரியும்.
அவ சரி. அம்மா. சரி.
என வர 4 குடும்பத்தார் வந்திருக்கிறார்கள், எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்று சொல்லி அட்டகாசம் செய்கின்றார்.
சரி. அம்மா. சரி.
பாருங்கள், நோய் நொடி அதான் காய்ச்சல் வருகின்றது.
அம்மா. காய்ச்சல், பீச்சல், கழிச்சல், கால்கை வலி, கண்ணு எரிச்சல், தலை வலி, வயிற்று வலி, காது வலி, மூக்கு வலி, கண்ணு வலி.
மூக்கு கண்ணு வலி.
அப்படி பாருங்க, அப்படி நோய் நொடி கொடுத்த உடனே அப்படி வாடினார்கள். என்னடா சோதனை இது, ஏன் இப்படி இருக்கின்றது என்று சொல்லி இது அப்படியே படுத்து நிறுத்தி செய்யக்கூடிய சமயத்தில்
சரி. அம்மா.
ஆ.
சங்கிலி பூதத்தவர்கள் கனவிலே சொன்னார், அப்பா மக்களே, மரவநாடா மக்களே, நான் பாருங்கள் திருக்கரங்குடியிலே நம்பி மலையில் இருந்தேன்.
அம்மா. ஆக. சரி. அம்மா. சரி.
சங்கிலி பூதத்தான் வாழைக்குலை வெட்டுனீங்களே,
அம்மா. எனக்கு நேர்த்தி கடன் போட்ட வாழைக்குலை நீங்கள் வெட்டி கொண்டு வந்தீர்கள்.
ஆகையினால் உங்க பிறகால நான் வந்துவிட்டேன்.
சரி.
எனக்கு இங்கு ஒரு நிலையை போட்டு கொடுக்கணும்.
ஆமா, நீங்கள் எந்த இடத்தில் உங்கள் ஊருக்கு இந்த புறம் மேல்புறமாக வந்து நீங்க அந்த பனங்காட்டுக்குள்ள இந்த வாழைத்தாரை இறக்கி வச்ச இடத்தில் நான் இருக்கின்றேன்.
ஆ. ஆமா.
அந்த இடத்துல எனக்கு கோயில் அமைத்து எனக்கும் முத்துப்புற இசைக்கும் பிரம்மசக்தி அம்மனுக்கும்
ஆ. சரி. அம்மா.
அழகாக எனக்கு ஒரு வழிபாடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்கள்.
சரி கொடுத்தால் இது போன்ற இன்னல்கள் உங்களுக்கு நடக்காது, உங்களை நான் வளர்ந்திட வைப்பேன்.
என்னை வழிபட்டால் உங்களுக்கு வரம் அதை நான் கொடுப்பேன் என்று சொல்லி கனவிலே சொல்லி மறைந்தார்.
சரி. ஆக.
கண் விழித்தார்கள். இந்த மரவநாட மக்கள் பார்த்தார்கள், அண்ணே நம்ம வாழைக்குலை வெட்டி வந்தோமே, அது யாருக்கு சொந்தம்?
சரி. அம்மா. என்ன? சரி. ஆ.
சங்கிலி பூதத்தாருக்கு சொந்தம்.
சரி.
அவர் சொல்லிட்டு தான் போனாரு.
அம்மா.
நம்ம வர கேட்காம வெட்டி கொண்டு வந்துட்டோம்.
சரி.
அவர் கூடவே வந்து விட்டார்.
சரி.
பேச்சியம்மை, பிரம்மசக்தி எல்லோரும் வந்திருக்கின்றார்கள்.
அம்மா. முத்துப்புற இசக்கியம்மன்.
ஆமா, அவர்கள் குத்துப்பிறை இசக்கியோடு பேச்சியம்மன் பிரம்மசக்தி வந்திருக்கின்றார்.
சரி.
நம்ம எல்லோருக்கும் அந்த எல்லோருக்கும் பாருங்க, இந்த இடத்துல நம்ம நிலையம் போட்டு பூசை கொடுக்கணும்,
சரி. அம்மா. சரி, நல்லது. அப்படி செய்தோம் என்று சொன்னா ஐயா நம்ம சங்கிலி பூதத்தார் உங்களை வளர்ந்துட வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
எப்ப வரியை போடுங்க, வரியை போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
கொடுத்துருவோம் என்று சொல்லி பாருங்கள்.
அம்மா. சரி.
அழகுடனே இருள நாடா பெற்ற மக்கள் ஒன்றாக சேர்ந்து பாருங்கள்.
ஆமாம்மா. சரி.
சங்கிலி பூதத்தாருக்கு இந்த பண காட்டுக்குள்ளே அழகான ஒரு குருத்தோலை வெட்டி அழகா நட்டுவார்கள், திருவிளக்கு ஏற்றினார்கள்.
ஆக. சரி. ஆமா, குருத்தோலை சொன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு குருத்தோலை. அந்த காலத்துல நம்ம சித்தூர் தெய்வங்களுக்கு அப்படிதான் வழிபாடு செய்வாங்க.
ஆ.
சங்கிலி பூதத்தாருக்கு ஒரு குருத்தோலை குத்தினார்கள், முத்துப்புரை இசக்கியம்மனுக்கு ஒரு குருத்தோலை குத்தினார்கள், பேச்சியம்மனுக்கு ஒரு குருத்தோலையை குத்தினார்கள், அடுத்த பிரம்மசக்தி அம்மனுக்கு ஒரு குருத்தோலையை குத்தினார்கள்.
சரி. ஆ. ஆமா. சரி.
பெருமாளும் அங்கே பெருமாளுக்கு ஒரு வழிபாடு கொடுத்தார்.
என் பெருமாளை மறக்க முடியுமா?
ம்.
சரி.
அவருக்கு ஒரு வழிபாடு.
ஆக.
அங்கே கும்பலங்காவு ஐயனுக்கு அவருக்கு ஒரு வழிபாடு.
சரி.
இப்படியாகவே அழகுடனே என்ன செய்தவர்கள் இருள நாடார் பெற்ற மக்கள் இன்பமுடல் ஏது செய்தார்.
ஆமாம்மா. என்னம்மா செய்தார்கள்? ஏது செய்தார்?
கொண்டாடி நாடார் குடும்பத்தாரோ
குடும்பத்தாரும்
பொன்னண்டு பெருமாள் நாடார் குடும்பம் அங்கே சின்னண்ட நாடார் குடும்பத்தாரோ
என்னடார் குடும்பத்தாரோ
சிறப்புடனே வழிபட்டார்.
சிறப்புடனே வழிபட்டார்.
அங்கே மரப நாடார் குடும்பத்தாரோ
மரபநாட குடும்பத்தாரோ
மகிழ்வுடனே பூசை கொடுத்தார்.
மரபநாட குடும்பத்தாரோ
மரப நாடார் குடும்பத்தார்
மகிழ்வுடனே வழி கொடுத்த
சங்கிலி பூதத்தாரோ
சங்கிலி பூதத்தாரோ
சந்தோஷமாய் அமர்ந்திருந்தார்.
சந்தோஷமாய் அமர்ந்திருந்தார்.
குத்துப்பிறை இசக்கியம்மை.
குத்துப்பிறை இசக்கியம்மை.
குணமுடனே பூசை வாங்கி.
குணமுடனே பூசை வாங்கி.
பேச்சியம்மை பிரம்மசக்தி.
பேச்சியம்மை பிரம்மசக்தி.
பெருமையுடன் வந்து அமர்ந்தார்.
பேச்சியம்மை பிரம்மசக்தி.
பேச்சியம்மை பிரம்மசக்தி.
புகழுடனே வந்து அமர்ந்தார்.
இதை வனக்காட்டுக்குள் பாருங்கள்.
சரி.
இந்த இருளநாடார் பெற்ற மக்கள்.
அம்மா.
முப்பிடாதி நாடார் குடும்பத்தார்.
சரி.
பொன்னடைந்த நாடார் பெருமாள் குடும்பத்தார்.
சரி.
அங்கே சின்னக்க நாடார் குடும்பத்தார்.
அம்மா.
மறவ நாடார் குடும்பத்தார்.
சரி.
அன்னவர்கள் சேர்ந்து சிறப்பாகவே இங்கே சங்கிலி பூதத்தாருக்கு.
அம்மா. சரி.
இங்கே குத்துப்பிறை இசக்கி.
அம்மா.
பேச்சியம்மை பிரம்மசக்தி.
சரி.
பெருமாள் சாஸ்தா.
அம்மா.
காலசுவாமி.
சரி.
மாசாணமூர்த்தி.
சரி.
சப்பாணி மாறன்.
அம்மா.
எல்லா தெய்வத்துக்கும் அழகுடன் வழிபாடு கொடுத்தார்கள்.
சரி.
இப்ப பாருங்கள்.
அம்மா.
அழகுடனே வழிபாடை ஏற்றுக்கொண்டு.
சரியா.
சங்கிலி பூதத்தான் மற்றும் உள்ள கூட்டுறவு தெய்வங்கள்.
அம்மா.
எல்லாம் சேர்ந்து அழகுடனே பூசை வாங்கினார்கள்.
சரி.
பாருங்கள்.
அம்மா.
ஐயாவுக்கு இங்கு ஒரு ஆலயம்.
சரி.
அங்கு ஒரு ஆலயம்.
சரிதான். ஊருக்குள்ளே ஒரு கோவில்.
அங்கே சாலை ஓரத்திலே.
சரி.
அங்கிருந்து வெடிமண்ணை எடுத்துக் கொண்டு சென்று.
அம்மா.
அங்கும் பாருங்கள் மக்கள்.
சரி.
இருளநாடார் பெற்ற மக்கள்.
அம்மா.
அங்கே அழகுடனே பாருங்க, நாலு பேரும் பாருங்க.
சரி.
அந்த இடத்திலே சாலைக்கு ஓரமாகவே.
சரி.
சங்கிலி பூதத்தாங்க சிறந்த ஒரு வழிபாடு கொடுத்தார்கள்.
சரியா.
அப்படி பாருங்கள்.
ஆஹா.
பூசை ஏற்றுக்கொண்டு பாருங்கள்.
சரி.
இந்த சங்கிலி பூதத்தான்.
சரியா.
குத்துப்பிறை இசக்கியம்மை.
ஆமாம்மா.
பேச்சியம்மை பிரம்மசக்தி.
சரி.
பெருமாள் சுவாமி சாஸ்தா காலசுவாமி.
ஆஹா.
மாசாணமூர்த்தி சப்பாணி மாறன்.
சரி.
எல்லாம் பூசை ஏற்றுக்கொண்டு.
சரி.
இருளநாடார் பெற்ற மக்களை.
சரி.
இன்பமுடன் வாழ வைப்பார்.